Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தலை கைகால்களின்றி கரையொதுங்கிய சடலம் வெளியான தகவல். குருக்கள் மடமானது புதைகுழி அகழ்வு பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம். இனப்படுகொலைக்கு ஜேவிபியும் பங்காளிகளே, பாதுகாப்பு பிரதி அமைச்சரின் கருத்துக்கு சுகாஸ் கண்டனம். மீண்டும் கொழும்புக்கு திரும்பும் மஹிந்த. ஓடையார்கட்டில் சிறுமி ஒருவரை வன்புணர்வு செய்த குடும்பஸ்தர் சிறையில். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலையில் வெளியான தகவல். தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல்களை குழப்பும் கஜேந்திரகுமார், அம்பலப்படுத்தும் மணிவண்ணன். மகிந்த யுத்தத்தை போல் நாடு வங்குரோத்து அடையும் தலைமை, கிண்டலடிக்கும் எம்பி. மருத்துவமனை மீது இஸ்ரேல் வான் தாக்குதல், பனிரண்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி ரெண்டு பேர் பலியான சோகம். இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல், தளபதிகள் உட்பட ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த இருபது பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். மாரவில முதுகட்டுவ கடற்கரையில் தலை மற்றும் கை கால்கள் வெட்டப்பட்டு அடையாளம் தெரியாத நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உடலின் தலை, கைகள் மற்றும் கால்கள் எதுவுமின்றி நீல நிற காட்சி அட்டையுடன் உடலின் ஒரு பகுதி மட்டுமே எஞ்சியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த உடல் ஒரு ஆணுடையதாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு குருக்கள் மடமர்ந்த புதைக்குழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைக்குழி அகழ்வு பணிகளுக்காக இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலபார் தெரிவித்துள்ளார். இதேவேளை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் குறித்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. சிங்கள பேரினவாத அரசானது இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்துக் கொண்டு வருகின்றது.
அதனைத்தான் நாங்கள் இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என கூறி வருகின்றோம். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை. நடந்தது என்ன என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் srilanka சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதி அமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்துக்கும் மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த போதும் அவர்களுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை ஜேவிபி வழங்கியிருந்தது. இவர்களும் ஆட்சியாளர்களுடைய பங்காளிகளாக இருந்து இனப்படுகொலைக்காக பங்காற்றியவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு ஜேவிபிக்கும் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விரைவில் கொழும்புக்கு திரும்புவார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். தேவையான வசதிகள் அனைத்தும் கிடைத்தவுடன் மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் கொழும்புக்கு திரும்ப உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் ஓய்வு வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் வழங்குவது அரசின் கடமைகளின் ஒரு பகுதியாகும் என்றும் சஞ்சீவ எதிரிமான சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சரியான மதிப்பை வழங்க இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குட்பட்ட உடையார்கட்டு பகுதியில் குரவில் பகுதியில் வசிக்கும் பதினான்கு வயதுடைய சிறுமியினை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குரவில் பகுதியினைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய சிறுமியினை காதலித்த சுதந்திரபுரம் பகுதியினைச் சேர்ந்து மனைவி இறந்த நிலையிலான குறித்த குடும்பஸ்தர் டிக்டாக்கில் படங்கள் போட்டு பாடல்கள் பாடி வந்துள்ளார். இவரின் இந்த டிக்டாக் பலரை கவரச் செய்துள்ளது. இந்த நபருடன் காதல் உறவு கொண்டு குறித்த குரவில் பகுதியினைச் சேர்ந்த சிறுமி சில காலம் தொலைபேசியில் உரையாடலை மேற்கொண்டு சில இடங்களில் சந்திப்புகளையும் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுமியின் விருப்பத்திற்கு அமைய சிறுமியினை சுதந்திரபுரம் பகுதிக்கு அழைத்த குடும்பஸ்தர் வீடு ஒன்றில் வைத்து உடலுறவு கொண்டுள்ளார். இந்த சம்பவம் வெளியில் கசிந்த நிலையில் பொதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து பொதுக்குடியிருப்பு போலீசார் நடவடிக்கைகளிலே முன்னெடுத்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தினை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களான சிறுமியும் குடும்பஸ்தரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் முன்னெடுத்துள்ளது. அத்துடன் சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை மற்றும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த குடும்பஸ்தரை முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்று உத்தரவிட்டுள்ளது. குறித்த சிறுமியின் வாக்குமூலத்தின்படி சிறுமி தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட முற்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதுடன் சிறுமியும் விரும்பியே சென்றுள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் காயமடைந்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த வாகனமும் காரும் மோதி இடம்பெற்ற விபத்திலேயே இவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்திற்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருக்கும் போது மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் ஏற்பட்ட காயம் காரணமாக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மேலதிக சிகிச்சைகளுக்காக நோயாளர் காவு வண்டி மூலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல் நிகழ்வுகளை கஜேந்திரகுமார் மற்றும் கஜேந்திரன் தலைமையிலான அணியினர் குழப்புவதில் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி மணிவண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிக்காது தமது எஜமானர்களுக்கு சேவகம் செய்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நினைவு வாரத்தில் நல்லூர் பின் வீதியில் தியாக தீபம் தொடர்பிலும் அவர் உண்ணாவிரதம் இருந்த நாட்களில் அவர் பட்ட வேதனைகளையும் ஆவணப்படுத்தி ஆவண காட்சி கூடத்தை கடந்த இரண்டு வருடங்களாக நடாத்தி வருகின்றோம். இந்த முறை நாம் காட்சிக்கூடம் நடாத்தும் மாநகர சபைக்கு சொந்தமான காணியை எம்மை காட்சிக்கூடம் நடத்த விடாது தடுக்கும் முகமாக சைக்கிள் கட்சியினர் அவ்விடத்தை முன்பதிவு செய்துள்ளனர். அதனால் எமக்கான அனுமதி வழங்கப்படவில்லை. எங்களுடைய நிகழ்வுகள் மிக உணர்வுபூர்வமாக அவ்விடத்தில் தியாக தீபனின் நினைவேந்தல்கள் நிகழ்வுகளையும் மாவீரர் நிகழ்வுகளையும் குறித்த காணியில் நடாத்தி வந்தோம். இந்த நிலையிலேயே அந்த காணியை தற்போது சைக்கிள் கட்சியினர் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்கள் அரசு தரப்புடன் இணைந்து நினைவேந்தல் நிகழ்வுகளை நீர்ந்து போக செய்வதற்கு பல வருடங்களாக முயற்சித்து வருகின்றனர். அதனொரு அங்கமாகவே தியாகதீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நாங்கள் நடாத்தக்கூடாது எனவும் அவரது நினைவுகளை சுமந்த ஆவணப்படுத்தல்கள் காட்சி கூடத்தை நடத்தவிடக்கூடாது என்பதற்காக நாம் வழமையாக செய்யும் யாழ் மாநகர சபை காணியை நடா அடாத்தாக தாமும் முன்பதிவு செய்துள்ளனர். மாநகர சபைக்கு சொல்லியிருக்கின்றனர், தமக்கு தராமல் விட்டால் யாருக்கும் அந்த காணியை கொடுக்கக்கூடாது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தியாக தீபத்தின் நினைவேந்தல் ஆரம்பமாகும் நிலையில் இவர்கள் இவ்வாறாக அடாத்தாக செயற்படுகின்றனர். இவர்கள் தற்போது முன்னாள் ஆயுத குழுக்களுடனும் மற்றும் தேசிய மக்கள் சக்தியுடனும் வெளிப்படையாக இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைத்துள்ளனர். ஏனெனில் அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிப்பவர்கள் அல்ல. தியாக தீபத்தின் வீரச்சாவுக்கு காரணமானவர்கள் உடன் தான் இவர்கள் தற்போது கூட்டு வைத்துள்ளனர். தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தர்களை கஜேந்திரகுமார் மற்றும் கஜேந்திரன் தலைமையிலான அணியினர் குழப்பும் விதமாகவே கடந்த காலம் தொட்டு செயற்பட்டு வருகின்றனர். முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தினை மிக உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழு முன்னெடுத்து வருகின்ற போது அதனை குழப்பினர்.
மட்டக்களப்பில் அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்பினர். நல்லூரில் தியாக தீபத்தின் நிகழ்வுகளை குழப்பினர் மற்றும் மாவீரர் துயிலும் இல்லங்களில் குழப்பங்களை ஏற்படுத்தினார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தலைமை தாங்கிய மகிந்த ராஜபக்ஷ நாடு வங்குரோத்து நிலைமை அடைவதற்கும் தலைமை தாங்கினார் என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவை இல்லாதொழித்தவர்கள்தான் இன்று ஜனாதிபதி உறுப்புரிமைகளை நீக்கும் சட்டத்துக்கு எதிராக பேசுகிறார்கள். இந்த சட்டம் தொடர்பில் நாட்டு மக்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பு காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிபால ஆகியோர் அரசு உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினர். அவர்கள் ஆதரவாளர்களை அழைத்து ஊடக கண்காட்சி நடத்தவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு எதிர்கால அரசியலுக்கான எவ்வித தேவையும் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவை நாமல் ராஜபக்ஷ உட்பட பொதுஜன பெரமுனவர் அரசியல் வெற்றிக்கான ஒரு நாமமாகவே கருதுகிறார்கள். தனது தந்தைக்காக விஜயராம இல்லத்துக்கு ஆட்சிகளை கொண்டு வந்த நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி உரிமைகளை நீக்கும் சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களிக்கவில்லை. நாட்டு மக்களையே போலியாக ஏமாற்றுகிறார்கள். இயற்றப்பட்ட இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எதிர்காலத்தில் செல்லுபடியாகும். ஆகவே இது அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முறையற்றது. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ யுத்தத்துக்கு தலைமை தாங்கினார் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் யுத்த வெற்றியை குறிப்பிட்டுக் கொண்டு மக்களின் வரிப்பணத்தினூடாக முழு குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது எந்த அளவுக்கு நியாயமானது? இவர் யுத்தத்துக்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோத்து நிலை அடைவதற்கும் தலைமை தாங்கினார் என்பதை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் அரசு ஆதரவுடன் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றன. எவ்வித நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்ளவில்லை. ஊழல்வாதிகள் செல்வந்தர்களாயினர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இதனை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தலைநகர் ஜெருசலேமில் நுழைந்து காசா அமைப்பினர் தாக்குதல் நடாத்தினர். இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் பலியாகினர். மேலும் இருநூற்றி ஐம்பது பேரை பணைய கைதிகளாக கடத்திச் சென்றனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. இரண்டு ஆண்டுகளாக தொடரும் இந்த போரில் இதுவரை சுமார் அறுபத்தி நான்காயிரத்தி எழுநூறு பேர் பலியாகியுள்ளனர். இந்த சூழலில் இந்த போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் பலவும் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினரின் கடைசி கோட்டையாக உள்ள காசா நகரை குறிவைத்து இஸ்ரேல் சரமாரி வான்வெளி தாக்குதல் நடாத்தியது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேறுமாறு முன்னதாகவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
தொடர்ந்தும் நடைபெற்ற தாக்குதலில் அங்குள்ள ஒரு மருத்துவமனை கட்டிடம் இடித்து தரைமட்டமானது. இதில் பனிரண்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனை அடுத்து நோயாளிகள் அனைவரும் அருகிலுள்ள வேறு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் தளபதிகள் உட்பட இருபது பேர் ஒரே மாதத்தில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேல் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் தாக்குதலில் ஈடுபட்டனர். இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றதுடன் இதற்கு பதிலடியாக பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போரை தொடங்கியது. இரண்டு ஆண்டுகளை எட்டியுள்ள இந்த போரில் இதுவரை அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடாத்திய தாக்குதலில் முக்கிய ஹமாஸ் தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிவிப்பு, இஸ்ரேலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அக்டோபர் ஏழில் நடாத்தப்பட்ட தாக்குதலில் முக்கிய பங்காற்றிய ஹமாஸ் தளபதி ஜுஹுப் முகமது ஜிம்மா உள்ளிட்ட இருபது பேர் கடந்த ஒரு மாதத்தில் கொல்லப்பட்டனர். தொடர்ந்து நடாத்தப்பட்ட தாக்குதலில் முப்பது குடியிருப்பு கட்டிடங்களை இஸ்ரேல் ராணுவம் அழித்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பின் கடைசி பெரிய கோட்டையான காசா நகரத்தை விரைவில் கைப்பற்றுவோம். இவ்வாறு பதில் கூறப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.